Praise God. கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. இலங்கை தேசத்திலிருந்து உங்களோடு கூட நான் இப்போ ஒரு பெரிய படகை கயிறு கட்டி என் பக்கம் இழுக்கிறதுக்காக நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். ஆனா நான் எவ்வளவோ முயற்சி செய்த போதிலும் அந்த படகு என் பக்கத்துல வரவே இல்லை. ஏன் என் பக்கத்துல வர மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தா, அந்த படகுக்கு பக்கத்துல ஒரு பெரிய நங்கூரமானது கடல்ல பாய்ச்சப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த நங்கூரம் அங்க இருக்கிறதுனால நான் எவ்வளவு கயிறு கட்டி இழுத்தாலும் படகு என் பக்கம் வரவே மாட்டேங்குது. ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்மள கூட இந்த உலகத்தின் காரியம் எவ்வளவோ காரியங்கள் இழுக்குது. தன் பக்கம் தன் பக்கமாக எத்தனையோ காரியங்கள் இழுத்தாலும் நம்முடைய நங்கூரம் கிறிஸ்துவுக்கு உள்ளாக இருந்தால், அவர் மீது நாம் நங்கூரம் போட்டிருந்தோம்னா எந்த சூழ்நிலையானாலும் நம்மை ஒருபோதும் அசைப்பதில்லை, ஒருபோதும் தம் பக்கம் இழுப்பதில்லை. கிறிஸ்துவின் பேரில் நங்கூரம் போடுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.